தாலி இது ஒரு குடும்ப கதை. ஒப்பாரி சத்தம் ஊரின் எல்லை வரை கேட்டது. என்ன பெத்த ராசா ராசா, இப்படி சின்ன வயசுலேயே அநியாயமாக எங்களை விட்டுட்டு போயிட்டியே போயிட்டியே ஐயா. இனி இந்த பச்சை பிள்ளைங்களை யார் பாப்பா, யார் இருக்கா யார் பாப்பா? சொல்ல சொல்ல கேட்காம குடிச்சு குடிச்சு இப்படி குடல் வந்து செத்து போயிட்டியே ராசா. இந்த பச்சை பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இந்த பாவி மவ எப்படி இனிமே பொழைக்க போறான்னு தெரியலையே. பாவி பாவி, அடியே மாரியாத்தா, உனக்கு கண் இல்லையா? அவனை பிடிக்க வந்த அந்த யம பயலை உன் காலால் எட்டி உதச்சிருக்க கூடாதா? போச்சே போச்சே, குடிமொழிகி போச்சே என்று மார்பிலும் நெஞ்சிலும் அடித்து கொண்டு ஒப்பாரி வைத்து அழுது கொண்டிருந்தார்கள் அவன் உடல் அருகில் உறவுக்கார பெண்கள். அதற்கு நடுவே ஒரு பாடு அழுது முடித்துவிட்டு அடுத்து அழ வந்தவர்களுக்கு வழிவிட்டு மூக்கை சிந்தி வேலியோரம் வீசிவிட்டு முந்தானையால் மூக்கை துடைத்தபடி அந்த வேப்ப மரத்தின் அடிதோரில் வேரற்ற மரம் போல் சாய்ந்திருந்த வேலாயுதம் அருகில் வந்தாள் அவனது இளைய மகள் மாலா. அவர் அருகில் வந்தவள் அவன் காதோரமாக ரகசியமாக ஏதோ ஒரு செய்தி சொன்னாள். அவரும் அது கேட்டு விரக்தியான ஒரு வரட்டு புன்னகையை உதிர்த்தார். பின் சரியென தலையாட்டினார். வேலாயுதத்திற்கு இரண்டு பெண் பிள்ளைகள் மட்டும், ஆண் வாரிசு இல்லை. அதனால் இரண்டாவது மகளை வெளியில் திருமணம் முடித்து கொடுத்து விட்டார். மூத்த மகளுக்கு தன்னுடைய சொந்த அக்கா மகனையே திருமணம் செய்து வைத்தார். அர அக்காவிற்கு மூன்று மகன்கள். அதனால் அக்காவின் மூத்த மகனை தன் வீட்டோடு மாப்பிள்ளையாக வைத்து கொண்டார். அக்கா மகனை சிறுவயதிலிருந்தே தெரியும் என்பதால் தாய்மாமன் என்ற முறையில் அக்கா மகனை சிறுவயதிலிருந்து தூக்கி வளர்த்த காரணத்தாலும் அந்த மருமகன் மேல் தனியாக பாசம். அதனால் அந்த திருமணம் அவர் விருப்பப்படி நடந்ததில் மகிழ்ச்சி அடைந்தார். அவர்களுக்கு இந்த வருடத்தோடு திருமணம் முடிந்து பத்து வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. அவர்களுக்கு இரண்டு பெண் குழந்தைகள். தன் மகளுக்கு ஒரு ஆண் வாரிசு இல்லையே என்ற வருத்தம் அவருக்கு ஆரம்பத்தில் இருந்தது. ஆனால் அந்த குழந்தைகள் தாத்தா தாத்தா என்ற பாசத்தோடு எப்பொழுதும் அவர் காலை சுற்றி சுற்றி வந்தன. அதிலும் இளைய பேத்தி அவரது அம்மாவின் முகச்சாயலில் இருந்ததால் அவளை மடியில் தூக்கி வைத்து, என்னை பெத்தா ஆத்தா மறுபடியும் பிறந்து வந்திருக்காங்க என்று கொஞ்சி மகிழ்வார். அவருக்கு சொந்தமாக இரண்டு ஏக்கர் நிலம் இருந்தது. அதில் நெல் விவசாயம் செய்து வந்தார். கண்மாயில் நீர் நிரம்பியிருந்ததால் நெல் விளையும், இல்லையேல் மாட்டுக்கு வைக்கோல் தான் மிஞ்சும். அதோடு நாலு ஆட்டுக்குட்டியும் ரெண்டு பசுமாடுகளும் தான் அவரது நிலையான சொத்து. அவையே போதுமென அவைகளை வைத்து மகிழ்வாய் வாழ்ந்து வந்தார். ஆனால் அந்த மகிழ்ச்சிக்கு எதிராக அவர் மருமகனின் குடிப்பழக்கம் வந்து நின்றது. முதலில் தன் மருமகன் சாதாரண குடிகாரன்தான் என்று நினைத்தவர் இன்று நாட்டில் குடிக்காதவன் எவன் இருக்கான் என்று எண்ணி மனதை தேற்றிக்கொள்ளும் அளவுக்கு வந்துவிட்டார். நாளாக நாளாக குடிப்பழக்கம் அதிகமாகிவிட்டது. முன்பெல்லாம் வேலைக்கு சென்று சம்பாதித்து அதில் பாதியை குடித்தவன் இப்பொழுதெல்லாம் வீட்டில் இருப்பதை தேடிச் சென்று குடிக்கும் நிலைக்கு வந்துவிட்டான்.
அன்றொரு நாள் இடுப்பு வாரை கட்டில் மேல் கலட்டி வைத்துவிட்டு குளிப்பதற்காக வீட்டின் பின்பக்கம் சென்றார். குளித்துவிட்டு வந்து இடுப்பு வாரை எடுத்து பார்த்தார். இடுப்பு வாரிலிருந்த அவரது அரை பவுன் மோதிரத்தை காணவில்லை. எங்கோ தொலைந்து விட்டதென வீடெங்கும் தேடினார். ஆனால் அது கிடைக்கவில்லை. சரி, அது தொலைஞ்சு போச்சு, இனி அது நமக்கு இல்லை, அவ்வளவுதான் என்று எண்ணி மனதை தேற்றிக் கொண்டார். அப்போதிருந்து அவர் மருமகனும் ஊரில் இல்லை. முதலில் அவர் நம்பவில்லை. மறுநாள்தான் பக்கத்து வீட்டுக்காரர் குடிபோதையில் அவர் மருமகன்தான் மோதிரத்தை எடுத்து சென்று அடகு வைத்து குடித்துவிட்டு அங்கே ரூம் எடுத்து தங்கியிருப்பதாகவும் உளறி கொட்டினான். அவனோடு சேர்ந்து குடித்துவிட்டு இவன் மட்டும் தனியாய் இன்று வீடு வந்ததாகவும் மீதி பணத்தை எடுத்துக்கொண்டு அவன் வெளியூர் சென்று விட்டதாகவும் தெரிவித்தான். உடனே பதறிப்போன அவர் அடமானம் வைத்த இடத்தை விசாரித்து காதும் காதும் வைத்தாற்போல் பணத்தை கட்டி அந்த மோதிரத்தை மீட்டு வந்தார். ஒரு மாதம் ஓடிவிட்டது. ஊரை விட்டு போன மருமகன் வீடு வந்து சேரவில்லை. செய்திதான் வந்தது, அவனுக்கு மஞ்சக்காமாலை வந்து படுத்த படுக்கையாய் கிடப்பதாய். ஓடிப்போய் தூக்கி வந்து நாட்டு மருந்து கொடுத்து உயிரை காப்பாற்றினார். ஒரு மாதம்தான் உயிருக்கு பயந்து குடிக்காமல் இருந்தான். இனி எல்லாம் சரியாகிவிடும் என்று அவர் நினைத்து கொண்டிருந்தார். ஆனால் அவனோ அடுத்த மாதமே தன் வேலையை காட்டிவிட்டான். அப்போதுதான் தன் இளைய மகளுக்கு திருமணத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தார். திருமணத்தின் முதல் நாள் மகளுக்கு வாங்கி வைத்திருந்த நகையை எடுத்துக்கொண்டு எங்கேயோ சென்று விட்டான். அடித்து பிடித்து தேடி கண்டுபிடித்து இரவோடு இரவாக நெக்லஸையும் மருமகனையும் வீட்டுக்கு அழைத்து வந்தார். திருமணத்தில் மருமகன் அவசியம் இருக்க வேண்டும் என்பதற்காக அழைத்து வந்தார். அதன் பின் அறுவடையாகி வீட்டின் முன் நெல்லை கொட்டி வைத்திருந்தார். நாளாக நாளாக அளவு குறைந்து கொண்டே வந்தது. காய்ந்ததால் குறைகிறது என்று நினைத்து கொண்டிருந்தார். அதன் பிறகுதான் தெரிந்தது அது அவர் மருமகனின் கைவண்ணம் என்பது. அதற்குள் பாதி நெல் மூட்டையில் அடைபட்டு விற்பனைக்கு போயிருந்தது. நெல்லை தினமும் அள்ளியது தெரியாதபடி நெல் அளவை மட்டம் தட்டிவிட்டு சென்று விடுவான். நாளடைவில் விதை நெல்லை கூட வீட்டில் விட்டு வைப்பதில்லை என்ற நிலை வந்துவிட்டது. என்ன செய்வதென்றே அவருக்கு புரியவில்லை. ஏதாவது சொல்லிவிட்டால் உடனே கோபித்து கொண்டு கிளம்பி அவன் அம்மா வீட்டிற்கு சென்று விடுவான். அவன் அம்மாவும் அங்கே இருந்து வெகு நாட்களுக்கு பிறகு வந்திருக்கிறான் என்பதால் எதுவும் சொல்லாமல் அவனுக்கு வேண்டியதை சமைத்து போட்டு செலவுக்கு பணம் கொடுத்து பார்த்து கொள்வாள். அடுத்த சில நாளே அங்கிருந்து எதையாவது எடுத்துச் சென்று விற்றுவிட்டு வெளியூர் சென்று விடுவான். பணம் இருக்கிற வரை அங்கேயே அறையெடுத்து தங்கிவிடுவான். அதனால் அவர் இப்பொழுதெல்லாம் மருமகனுடன் பேசிக்கொள்வது கிடையாது. மகள் வாழ்க்கையை நினைத்து நாளும் வருத்தப்பட்டு கொண்டிருப்பார். இரண்டு பெண் பிள்ளைகள் என்பதால் இனி அவனை நம்பி பிரயோஜனமில்லை என்று சிறுக சிறுக நகை நட்டை சேர்க்கத் தொடங்கினார். அவன் கண்ணில் பட்டுவிட்டால் அவன் எடுத்துச் சென்று விடுவான். அதனால் காசு பணத்தை மடியிலே, அதுவும் இடைவாரிலேயே வைத்துக் கொள்வார். அவனது குழந்தைகளுக்கு அவன் எதுவுமே வாங்கி கொடுத்ததாய் அவருக்கு நினைவே இல்லை.
உண்மையில் குழந்தைகளும் எதையும் வாங்கியதில்லை. இருந்தபோதும் அந்த குழந்தைகள் இருவரும் அவன் அப்பாவின் மேல் பாசமாயிருக்கும். அவனுக்கு பணம் தேவைப்பட்டால் குழந்தையை மடியில் வைத்து செல்லமாய் பேசிக் கொண்டிருப்பான். அப்படித்தான் போன வாரம் சின்ன மகள் காலில் போட்டிருந்த வெள்ளி கொலுசை மெதுவாய் கலட்டி, இது பழசா இருக்கு, அப்பா போய் புதுசாக வாங்கிட்டு வரேன் என்று கலட்டி சென்றவன்தான் கொலுசை விற்று குடித்துவிட்டு குடிபோதையில் படுத்தவன். அதன் பின்னர் இப்போது வீட்டுத் திண்ணையில் பிணமாய் கடத்தப்பட்டிருக்கிறான். அவன் மகள்களிடம் மட்டும்தான் என்றில்லை, அவன் மனைவியின் கை கால் கழுத்தில் இருந்தும் ஒவ்வொன்றாய் காணாமல் போய் கொண்டிருக்கிறதும் மனைவி தூங்கும்போது தினம் ஒன்றாய் கலட்டி சென்று விடுவான். அவரும் அதை அறிவார். அதனால் தன் மகள் கழுத்தில் மஞ்சள் கயிற்றில் மாங்கல்யம் மட்டும்தான் தொங்கிக் கொண்டிருக்கிறது என்று அவர் நினைத்திருந்தார். இப்பொழுது இளைய மகள் சொன்னதிலிருந்துதான் அதுவும் அவள் கழுத்தில் இல்லை, வெறும் மஞ்சள் கயிறு மட்டும்தான் இருக்கிறது என்று அறிந்தபோது அவர் உள்ளம் துடித்து போனது. அவரது இளைய மகள் சடங்குகள் செய்யும்போது தாலியை இழுத்து பாலில் போட வேண்டும். அப்பொழுது தாலி இல்லை என்றால் அசிங்கமாக போயிடும். ஹம், தாலியை கூட அத்து குடிச்சிட்டான் என்று மச்சானை இந்த ஊர் தப்பாக பேசும். செத்துப்போன மனுஷனுக்கு நாம் அந்த அவப்பெயரை கொடுக்க வேண்டாம்ப்பா, ஏதாவது செஞ்சு அது மாதிரி ஒரு தாலியை நாளைக்குள்ளே வாங்கிட்டு வந்துருங்கப்பா என்றாள். சரிம்மா என்று தலையாட்டினார். இப்போ திடீரென்று பணத்திற்கு எங்கு போவது என்று யோசித்தார். அதே நேரத்தில் மரத்தடியில் கட்டி கிடந்த அவரது ஆடு ஒன்று மெல்ல கத்த அதன் பக்கம் கழுத்தை திருப்பினார். அதே நேரம் அந்த ஆடுகளில் இரண்டு கவலை வேண்டாம், நாங்கள் இருக்கிறோம் என்பது போல் அவரை பார்த்து தலையாட்டின.